ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் வந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரம். என்ன இல்லை, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் 10, 11 குடையவர் சனி பகவான் அப்படின்ற கிரகம் எதிர்வருகின்ற 29/6/2024 அன்று சனிக்கிழமை இரவு ஒரு 12 மணிக்கு மேலே வக்ரகதிக்கு போகிறார். இந்த வக்ரகதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரிய குடும்பத்தின் சூரியன் முதலாக சனி கடைசியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கோள்கள் அப்படின்றது வந்து தத்தம் பாதைகளில் சுற்றி கொண்டிருக்க கோள்கள் கொஞ்சம் அதனுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு போயிட்டு மீண்டும் தனது இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடியதை தான் வக்ரம் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி மென்ஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம், குறிப்பாக சூரியன் சந்திரனுக்கு வக்ரம் கிடையாது, ராகு கேதுக்கள் எப்பவுமே வக்ரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். அது போக மீதி புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி இந்த 5 கிரகங்களுக்கு அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை குறிச்சிருப்பாங்க. இதில் எஸ்பெஷலி இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்றது வருடாதி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் சனியும். இவங்க தான் ஒரு ராசியில் வந்து ஒரு வருஷம் இருக்கக்கூடியவர் வந்து குரு, ஒரு ராசிக்கு 2.5 வருஷம் இருக்கக்கூடியவர் வந்து சனி. இவங்க வக்ரமான ஏதாவது ஒரு நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் உண்டு. அதில் நமது மேசராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேசம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி, அசுபதி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை 1 பாதம், மொத்தம் 9 பாதங்கள். இதற்கு இந்த வக்ரமாகக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? பொதுவாக கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பாதகாதிபதி, சர ராசி, சரராசிக்கான 11ஆம் இடத்திற்கான பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி. நல்ல மூலத்திரிகோணம் வாங்கி உட்காந்துருக்கார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், அப்படியே சனி அள்ளி தருவார், ஆஹாம்பார், ஓஹோம்பார், அப்படி இப்படி அதை கொண்டு வர, இதை கொண்டு வர அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் மேசராசிக்கு வந்து நம்ம ஓரளவுக்கு ஒரு 80% வந்து நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இருந்தாலும் கூடவே 60% வந்து ஒரு நன்மையாகும், 40% வந்து அந்த பாதக செயல்களை தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் இந்த மாரகாதிபதி கூட நம்பிடலாம், பாதகாதிபதி நம்பக்கூடாது. இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய பாதகாதிபதி 2.5 வருஷம் நின்று செயல்படக்கூடியவன், கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய அமைப்பிலும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்பேற்பட்ட அந்த பாதகாதிபதி வக்ரமாவதனால் என்ன ஒரு பலன்களை தரப்போகிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல லாபத்தை கட் பண்ணுவார் இல்லையா? லாபாதிபதி தானே அவர். அப்போ லாபாதிபதி வக்ரமான ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம். அந்த வேலையில் வந்து நமக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டு அந்த ப்ராஜெக்டை வந்து குறிப்பிட்ட ஏர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து ஒரு பல்காக பேசுகிறோம், ஒரு அமௌண்ட்டு பேசுகிறோம், ஒரு ப்ராப்பரான அமௌண்ட்டை பேசுகிறோம்.
சேம் ரெண்டு பேருமே, அதாவது வந்து வேலை கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் கொடுக்கக்கூடியவரும் ப்ராஜெக்டை ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் ரெண்டு பேரும் ஒரு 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 மீடியாவை வச்சு அல்லது வந்து மீடியேட்டரை வச்சு ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டுக்கிறாங்க. அந்த ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டு இதுக்கு முன்னால் அந்த ப்ராஜெக்ட் வந்து ப்ராஜெக்ட் எடுக்கிறவங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ப்ராஜெக்ட் கொடுக்குறவர் வந்து அவங்களுக்கு இது வரைக்குமான சரியான ஒரு பணத்தை அவங்க பேசின அளவுக்கு அந்த பேசின பீரியடுக்கு அவங்க ப்ராஜெக்ட் முடித்த அளவுக்கு கரெக்டாக கொடுத்துட்ருப்பார். அதாவது அது வந்து அவருக்கு பல்கான ஒரு ஆர்டர் ப்ராஜெக்ட் எடுத்தவருக்கு, இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தவருக்கு வந்து அந்த ஆர்டர் மூலமாக இவருக்கு வந்து ஒரு பல்கான ஒரு லாபம் உண்டு, அல்லது வந்து இவருடைய தொழிலுக்கு வந்து அதனுடைய உதவி வந்து அதிகமாக தேவைப்படும் அப்படின்ற மாதிரியான இது ஒரு ஜென்டில்மேன் ஒரு அக்ரிமெண்ட்டில் போயிட்டுருக்கக்கூடிய அமைப்பு இப்போ வக்ரமாகக்கூடியது அப்படின்றது வந்து என்னால் கொஞ்சம் திரும்பி பிடிக்கும். இந்த அக்ரிமெண்ட்டில் வந்து இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தவர் வந்து இந்த ப்ராஜெக்ட் வாங்கினவர்கிட்ட உங்களுடைய ஒர்க்கை வந்து எங்களுக்கு வந்து சரியாக இப்போது இந்த நேரத்தில் சரியான முறையில் அணுகுமுறைக்கு வர மாட்டேங்குது, அது செயல்பட மாட்டேங்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்குது, அந்த தொந்தரவுனால இந்த அளவுக்கு நாங்கள் பேசின அமௌண்ட்டை இப்போ நாங்கள் தர முடியாது, அல்லது நீங்கள் பேசின அமௌண்ட்டுக்கு மேலே அதிகமாக வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா லாபாதிபதி தானே சனி. அப்போ அந்த லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வக்ரமாகும்போது நமக்கு வரக்கூடிய உபரி வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நிறுத்துறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் பார்ப்பார் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இனிமேல் பேசக்கூடிய அக்ரிமெண்ட்ஸு, இனிமேல் செய்யக்கூடிய தொழில், இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்றது. ஏற்கனவே மிகப்பெரிய லெவலில் போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இனிமேல் வந்து அதில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத சொல்லுது. சரி, கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில், கர்மானாலே ஒரு செயல், செயலை சொல்லக்கூடியது, செயலை குறிப்பிடக்கூடியது தான் கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கர்மாவிற்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரமடையும் பொழுது 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வக்ரமடையும் போது மேசராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் அப்படின்றது. இப்போ வந்து ஒரு டைமில் இந்த எம்ப்ளாயீஸ் எல்லாம் எடுத்தது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு அமௌண்ட்டு, அது வந்து பின்னால் வந்து பிஎஃப் கிடையாது, பிஎஃப் வந்து கிடையாது. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய பென்ஷன் அப்படின்றதெல்லாம் கிடையாது அப்படின்றத வந்து ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு டைம் வந்து இந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் வேலை போட்டாங்க. நமக்கு இவ்வளவு தான், இதுக்கு மேலே வந்து நம்ம சம்பளம் வர்ற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு 3000 ரூபா சம்பளத்துக்கு போட்டாங்க. அம்மையார் வந்து ஒரு ஒரு டைம் வந்து இந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணி வெளியே போகும்போது புதிய ஆசிரியர்களை நியமனம் செய்யும் பொழுது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு அமௌண்ட் மட்டும் இவ்வளோ தான், ஒரு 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 பேச்சுவார்த்தையின் மூலமாக மாதம் 3000 ரூபா உங்களுக்கு சம்பளம், அதுக்கு மேலே சம்பளத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு நிர்ணயமான ஒரு வேலைக்கு ஆள் எடுத்தது அப்படின்ற மாதிரியான இந்த மாதிரியான வேலைப்பாடுகள்லாம் மேசராசினியர்களுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ இதுவரைக்கும் லாபத்தை தந்து கொண்டிருந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தொழிலின் மூலமாக அதிகப்படியான உபரி வருமானத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய சனி அப்படின்றத வந்து நிற்பாட்டிக்குவார். அதே மாதிரி வந்து நேர்மையாக தொழில் ஆரம்பிப்பவங்களுக்கும் நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய, அதாவது இது எப்படி சொல்ல வந்தேன்னா அந்த 3 ரூபா சம்பளத்துக்கு மட்டுமே இந்த வார்த்தை இருக்குது. ஏன்னா அன்றைக்கி வந்து 30,000 வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த பேசிக் சேலரியே வந்து அந்த 3 ரூபா தான், அதுக்கு மேலே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நேர்மையான சரியான வருமானத்தை வைத்து அணுகுமுறையாக செய்யக்கூடிய தொழிலில் செய்யறவங்களுக்கு இந்த டைம் வந்து அந்த கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வக்கரமாகும் போது இது யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து இப்போ இந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சனி வக்கரமாச்சு அப்படின்னா தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவில் முதலாளித்துவமான ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அந்த ஜாதகருக்கு. ஆனால் கோச்சார ரீதியாக வரக்கூடிய சனி வக்கரமாகும் பொழுது இப்போ ஏற்கனவே இருந்துட்டு இருக்கக்கூடிய டென்ஷன் வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் லாபமும் குறையும். லாபத்தையும் குறைச்சி தொழிலில் வந்து அந்த டென்ஷனையும் குறைப்பான். அப்போ அந்த டென்ஷனையும் குறைக்கும் பொழுது ரிலாக்ஸ்டாக வந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் முயற்சி செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். செய்யலாம் அப்படின்னா நேர்மையாக நமக்கு இவ்வளோ தான் வரும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பில்லாத அதிகப்படியான உபரி வருமானம் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பில்லாத தொழில் நீங்கள் எது செஞ்சீங்கனாலும் இந்த நேரத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பெருசாக வந்து ஒரு நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. எப்போவுமே வக்ரம் அப்படின்றது ஒரு 3 மாதம் அல்லது 4 மாதம், அதிகபட்சமாக வந்து 5 மாதம் இருக்கக்கூடியது. எப்போவுமே நேர் 7ஆம் இடத்திற்கு சூரியன் வரும்பொழுது அதிவக்ரம். இந்த சனி, செவ்வாய், குரு இந்த 3 கிரகங்களுமே. இப்போ இந்த 7ஆம் இடத்திற்கு சூரியன் வரும்பொழுது அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடியவனாக இருப்பான். அதாவது வந்து இப்போது கெட்டவங்களாம் நல்லவனாக மாறுற மாதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ இந்த பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதக செயல்களை தருவதற்கு கண்டிப்பாக வந்து அவர் உடன்பட மாட்டார். அப்போ நமக்கு வந்து மோசம் போயிடும், நம்பிக்கை மோசம், நம்பிக்கை துரோகம், இதையெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட வந்து 16 ஆகஸ்ட்லேருந்து 16 செப்டம்பர் வரைக்கும் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய சனியாக இருப்பார். இப்போ தான் வந்து சனிக்கு நல்ல ஒரு பலாபலன்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? இந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி பொதுவாகவே வந்து 11ஆம் இடத்துல வந்து கெடுகிரகங்கள் அப்படின்றது வந்து இருக்கிறது நல்லது. ஆனால் இது வேறு ராசிகளுக்கு 11ஆம் இடத்துல கெடு கிரகம் இருக்கிறது அப்படின்றது வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் மேச ராசி அப்படின்றது வந்து மேச ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சனியே பாதகாதிபதியாக இருக்கிறனால அவன் அந்த இடத்துல வந்து அதிகமாக வலுத்திருக்கிறது. ஏற்கனவே வந்து இந்த சனி பெயர்ச்சியில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் சொல்லியிருக்கோம். 11ஆம் இடம் அப்படின்றது வந்து மேல் பாதம், முட்டிங்காலிருந்து கீழே அந்த முன்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த இடத்துல வந்து அடிபடுறது, கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குறது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பெலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஒரு 4 மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பாதகத்தை செய்யாது. உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வந்து இந்த ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டில் வரக்கூடிய லாபம் குறையுமே ஒழிய, ஆனால் இதுக்கு பதிலாக இந்த சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு ராயல்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த நேரத்தில் அதை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம நம்பி இந்த பணம் வரும், இந்த பணத்தினால நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தை செய்யலாம், அது எப்போவுமே ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்போம் இல்லையா? அந்த கமிட்மெண்ட்டுக்கு வந்து ஏதோ ஒரு பணத்தை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த பணம் வந்து நமக்கு ரொம்ப நாளாக வராமே இருந்திருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் இப்போது அந்த பாதகாதிபதி பாதகத்தை நிறுத்தக்கூடிய நேரம் அப்படின்றது எப்போ இருந்து அப்படின்னா 29/6/2024 கிட்டத்தட்ட 14/11/2024 வரைக்கும் இந்த அமைப்பில் இருக்குது. அதுலேயுமே இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது 16 ஜூன்லேருந்து 16 ஜூலை வரைக்கும் ஓரளவுக்கு வந்து ஒரு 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 இந்த பாதகாதிபதியினுடைய பலனையும் செய்வார், லாபாதிபதியினுடைய பலனையும் செய்வார். அதற்கப்புறமா வந்து 16 ஜூலைலேருந்து 16 ஆகஸ்ட் வரைக்கும் இப்போதாங்க சனி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம். எப்போவுமே சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, சனியினுடைய அமைப்பு அப்படின்றத காட்டிலும் வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து சூரியனுக்கு நேர் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது அதிவக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த அதிவக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்ல இருந்து அந்த பவரை சூரியன் வாங்கி உங்களுக்கு செய்வார். அப்போ ஆன்மக்காரகன், உயிர்காரகன், பஞ்சமாதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஈகை குணம், கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடியதை மேம்படுத்தப்பட்ட ஒரு நன்மைகளை தரக்கூடியவன் சூரியன். அப்போ இந்த சூரியன் வந்து ஒவ்வொரு இந்த சனிக்கும் குருவுக்கும் செவ்வாய்க்கும் 7ஆம் இடத்தில் வரும்பொழுது நல்ல ஒரு பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த சனிக்கு வந்து 7ஆம் இடத்துல சூரியன் வரக்கூடியது அதிவக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது இந்த வக்ரகதி அப்படின்னு சொல்லக்கூடியது 16 ஜூனில் ஆரம்ப, அதாவது 29/6 அதாவது ஜூன் மாதம் முடியக்கூடிய அமைப்பில் வக்ரகதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த சனியாகப்பட்டவர் வந்து 16 ஜூலை வரைக்கும் ஒரு மிதமான பலன்களை தருவார். ஒன்றும் பெருசாக வந்து அதிகமான பலன்களை தரமாட்டார். அதே வந்து 16 ஜூலையிலிருந்து 16 ஆகஸ்ட் வரைக்கும் நல்ல பலன்களை தருவார், அழகான பலன்கள் தருவார். இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த ராயல்ட்டி பணம் வர்றது, நமது முன்னோர்களுடைய ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த ஒரு பணம் வர்றது, அவங்களுடைய தேவை நிறைவேறுவது அப்படின்றது இப்போ சனி நல்லது செய்கிறது இந்த நாளாக இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான். இப்போ இந்த ஏழரை சனியாகவே இருந்தாலும் இப்போ இந்த கும்பராசிக்கு வந்து ஏழரை சனியாக இருக்கும்போது இந்த வக்ரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து நல்ல பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். தனது இயல்பிலிருந்து மாறக்கூடிய கிரகம் அல்லவா? அப்போ தனது இயல்பு அப்படின்றத வந்து வருத்தி வாட்டுவது, மனதிற்கு காயத்தை உருவாக்குவது, மனதிற்கு கெடுதியான ஒரு உணர்வுகளை கொடுப்பது, மனதிற்கு வலியை கொடுப்பது, இந்த சந்திரனோடு சேரக்கூடியது தான் இந்த கோச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது கோச்சாரம். இந்த வக்ரம் அப்படின்றது மட்டுமே சூரியனை மையமாக வச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த சூரியனிலிருந்து 5, 6, 7, 8, 9 இந்த இடங்களுக்கு சனி அல்லது குரு அப்படின்றது வந்து சூரியனுக்கு 5, 6, 7, 8, 9. நம்ம சொல்கிறது வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, சனியை வச்சுக்கிட்டு சனியிலிருந்து 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு வந்து சூரியன் வரும்போது வக்ரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து சூரியனுக்கு சனி 5, சூரியனுக்கு சனி 6, சூரியனுக்கு சனி 7, சூரியனுக்கு சனி 8, சூரியனுக்கு சனி 9, இந்த மாதிரி இடங்களில் போகும்போது வக்ரம், அதிவக்ரம், வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வரும். அப்போ இந்த இடத்துல வந்து அந்த ஜூலை அப்படின்னு சொல்லக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை, நல்ல வருமானத்தை, அதிகப்படியான நண்பர்களையும் தேவைக்கு இப்போ இந்த நேரத்தில் வந்து 11ஆம் இடத்த அதிபதி வக்ரமாக இருக்கும் பொழுது திருமணம் அப்படின்றது வந்து இரண்டாம் திருமணம், காலம் தாழ்ந்த திருமணம். ஒரு 36 வயசாச்சு, 37 வயசாச்சு அப்படின்னா இப்போ இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு நல்ல திருமணத்திற்கான காலம் அப்படின்றது வந்து இந்த ஒரு மாதம் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு மேசராசி நேயர்களுக்கு வந்து ஒரு 36 வயசு ஆச்சு, ஒரு 37 வயசு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த 90 கிட்ஸில் வந்து மேசராசியில் வந்து அந்த மாதிரியான மக்கள்லாம் இல்லை. கிட்டத்தட்ட வந்து அது கடகத்துலேருந்து இந்த பக்கமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த மேசராசியில் வந்து முதல் கணவன் அல்லது மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. இப்போ டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்க வந்து இப்போது அந்த டிவோர்ஸை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸே ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு புது அதாவது வந்து இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து இப்போது மேல்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது, உயர்கல்வி, பட்டய கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும், ஜூலை 16லேருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வரும். இந்த நேரத்தில் வந்து மேச ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தசாபுக்தி கரெக்டாக நல்லா நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த தசாபுக்திகள் வந்து சரியான நிலைமையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உயர்கல்வி, தகுதி கல்வி, பட்டய கல்வி இதிலெல்லாம் நிறைய ஒரு உங்களை வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் ரிசல்ட் எல்லாம் உங்களுக்கு தாராளமாக வரும். அதேமாதிரி வந்து ஆகஸ்ட் 16லேருந்து செப்டம்பர் 16 வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து இப்போது இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசாங்கம் ரீதியாக வரக்கூடிய ஒரு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த நேரத்தில் வந்து அதிகப்படியான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார். அரசாங்கம் சார்ந்தது. அதே மாதிரி வந்து தகப்பனார் வழி, தனது பாரம்பரிய வழி. ஏன்னா சூரியனாலே தகப்பனார், பாரம்பரியம், அரசாங்கம், நமக்கு மூத்தவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் போகக்கூடியது. இப்போ இந்த நேரத்தில் வந்து சனியும் சூரியனும் நேர் நேர் எதிர்க்க வந்து இந்த ஆகஸ்ட் 16லேருந்து செப்டம்பர் 16 வரைக்கும் நேருக்கு நேர் எதிர்க்கக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போது சூரியனுக்கு நேர் 7ல் வந்து சனி இருப்பார். அதிகமான வக்ரமாக இருக்கக்கூடிய கிரகம், ஆட்சித்தன்மையில் இருக்கக்கூடிய கிரகமாகப்பட்டது வக்ரமாகக்கூடிய நிலையில் வேற எங்காவது இருந்து வக்ரமானா கூடவும் நம்ம வந்து கொஞ்சம் அதை அப்படியே கண்டுக்காமல் லேஸ் வாசாக கூட விட்டுலாம். ஆனால் மூலத்திரிகோணத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கிரகம் வக்ரமாகும் பொழுது அடிபட்ட பாம்பு மாதிரி இருக்கும். எப்போ வேணாலும் எழுந்திருக்கலாம், சேரலாம் அப்படின்ற மாதிரி. அப்போது தந்தை தனையன் உறவு அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். எப்போது 16 ஆகஸ்ட்லேருந்து 16 செப்டம்பர் வரைக்கும். அது ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் எனக்கு மகனும் இல்லை, நான் உனக்கு அப்பனும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கெல்லாம் வரும் தந்தைகிட்ட இருந்து. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அரசாங்க ரீதியாக ஏதாவது வந்து டபுளிங் அல்லது வந்து டி டீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய டூப்ளிகேட் டீலிங் அல்லது வந்து வேறு ஏதாவது டி டீலிங் அப்படின்னாலே வந்து நம்பர் 2 பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்க வந்து இந்த ஆகஸ்ட் 16லேருந்து செப்டம்பர் 16 வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் செப்டம்பர்லேருந்து அக்டோபர் 16 வரைக்கும் வந்து ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய, தாராளமாக நன்மை தருவார் சனி. இப்போ இந்த நேரத்தில் வந்து இப்போது மீண்டும் இந்த லாட்டரி யோகம், அதே மாதிரி வந்து ரேஸில் வந்து கலந்துக்கிட்டால் அது யோகத்தை கொடுக்கக்கூடியது. இப்போல்லாம் அந்த லாபஸ்தானாதிபதியினுடைய அமைப்பில் அப்படியே அந்த லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். புது புது காதல் மலருவது, எந்த வயசுலையாக இருந்தாலும் காதல் மலரும். அது 60 வயசாக இருந்தாலும் சரி, 80 வயசாக இருந்தாலும் சரி, 15 வயசாக இருந்தாலும் சரி, 18 வயசாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான மேசராசி நேயர்கள் எந்த ராசி, அதாவது எந்த வயது அமைப்பில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக புது காதல் அரும்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. இந்த 15 வயசுலேருந்து 25 வயசு, 25 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அந்த காதலியம். 50, 55க்கு மேலே இருக்கிறவங்க வந்து குடும்பஸ்தனாக இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக போய் எங்கேயாவது சிக்கிக்காதீங்க. அதுவும் வம்பு வழக்கில் கொண்டு வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்போ இருந்து செப்டம்பர் 16 அக்டோபர் 16 வரைக்கும். அதுக்கப்புறமா வந்து அக்டோபர் 16லேருந்து நவம்பர் 14 வரைக்கும் மீண்டும் 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது சனிக்கு சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வக்ர நிவர்த்திக்கு வரக்கூடியது. மீண்டும் ரியாலிட்டி, நிலையான தனது நிலைப்பில் இருக்கக்கூடியது, தனது பாதையை நோக்கி செல்லக்கூடிய சனி எப்பவும் போல உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் ரெண்டு டைம் எப்போ வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடியது அப்படின்னா ஜூலை 16லேருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் ஒரு நல்ல கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி வந்து செப்டம்பர் 16லேருந்து அக்டோபர் 16 வந்து ஒரு நல்ல கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த 30 30 60 நாட்கள் இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி மேசராசி அன்பர்களுக்கு அருமையான பலனை வாரி வழங்குவார் அப்படின்றது வந்து எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி வக்ரமாகும் பொழுது அந்த இடத்துல வக்ர கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. பணி நிமித்தமாக, கல்வி நிமித்தமாக, வியாபாரம் நிமித்தமாக இந்த 2 மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகஸ்ட் 15லிருந்து செப்டம்பர் 15 வரைக்கும், சாரி ஜூலை 15லிருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும், அதே மாதிரி செப்டம்பர் 15லிருந்து அக்டோபர் 15 வரைக்கும் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உண்டு. அபரிமிதமான செல்வ சேர்க்கை உண்டு. இந்த இடத்துல முதல்ல சொன்ன இல்லை லாபத்தை மட்டுப்படுத்துவார் அப்படின்னு, இந்த இடத்துல வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் உங்களுக்கு கும்பராசியில் மேசராசி நண்பர்களுக்கு ஏற்கனவே வக்ர கிரகங்கள், நிலையான வக்ர கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனியினால் வரக்கூடிய அபரிமிதமான நன்மை அப்படின்றது வந்து ஒருவேளை அரசியல்வாதிகளுக்கு மந்திரிகள் ஆகும் யோகமும் உண்டு. இந்த நேரம் மேசராசி நேயர்களாக இருந்து அவங்களுக்கு வந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து ராகு கேதுக்கள் இருந்தாங்க அப்படின்னா இங்கே எம்எல்ஏலேருந்து மினிஸ்டருக்கும் எம்பிலேருந்து மினிஸ்டருக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ ஏற்கனவே எனக்கு சனி அங்கேயே வக்ரமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த இரட்டிப்பு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியதில் சனி யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க அப்படின்னா நல்ல வெல் செட்டில்டாக வரைக்கும் அருமையான அபரிமிதமான யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக வரும். சனி ஏற்கனவே அந்த இடத்துல வக்கரமாகி இருந்தால் இப்போ எங்கே பிறந்திருக்கணும், கிட்டத்தட்ட வந்து ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த ஐப்பசி மாதம் வரைக்கும் பிறந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அங்கே சனி வந்து வக்கரமாகி தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஆடி மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம் வரைக்கும் பிறந்த குழந்தைகளுக்கு வந்து அங்கே சனி வக்கரமாக தான் இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி வக்ர சனி மேலே இந்த வக்ர சனி போகுது அப்படின்னா அந்த வக்ரசனிக்கு வக்ரசனி அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அதிகமான லாபத்தையும் நல்ல பொருளாதாரத்தையும் தொழில் மேன்மையையும் பிறந்த பேரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இது வயசுக்கு தகுந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டூர் போகிறது, நல்ல ஒரு தொழிலை அருமையாக சம்பாதிச்சு இப்போ தான் முன்னேறதுக்கு அப்படின்றது அழகான சாவியை திறக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த இடத்துல வக்ர சனி இருந்தால் செய்யும். வக்ர சுக்கிரன் இருந்தால் கல்யாணம் நடக்கும்.
கண்டிப்பாக இது வந்து கல்யாணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ர குரு இருக்குது. அந்த வக்ர குரு இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்தில் குழந்தை பேறு, நல்ல கல்வி. இது வரைக்குமே வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தது சார், எனக்கு பொருளாதாரத்தில் வந்து அதிகப்படியான சிரமமாக இருந்தது, மிக மிக கடுமையான சிரமமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வக்ர குரு அந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மனிதர்களுடைய தொடர்பும் நல்ல உயர்ந்த எண்ணங்களும் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் இப்போ இருந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு பூர்வாங்கமான நேரம் அப்படின்றது வந்து இந்த வக்ர சனி வக்ர குரு மேலே வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது. சார் வக்ர செவ்வாய் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இளைய சகோதரத்தோட ஏதாவது ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு அவரோட சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உண்டு. அதேமாதிரி வந்து இந்த வக்ர புதன் இருக்கார் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த வக்ர புதன் இருக்கக்கூடியதுக்கு பக்கத்துலேயே இதெல்லாம் வந்து சூரியனும் பக்கத்துலேயே வந்துடுவார். அது ஆல்மோஸ்ட் வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த வக்ர புதன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வந்து வக்ர புதன் இருந்தாலே இந்த சனி வந்து வக்ரமாக இருக்கான வாய்ப்பு இல்லை. வக்ர சுக்கிரனும் வக்ர புதனும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. குரு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து செவ்வாய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ராகு கேதுக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் இருந்ததுன்னா நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த 4.5 மாதம் செயல்படும் என்று நமது மேசராசி நேயர்களுக்கு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.